அனைவருக்கும் வணக்கம். ஒபிசிட்டி என்னும் உடல் பருமன் என்பது ஒரு சிக்கலான பிரச்சனையாகும். தவறான உணவு பழக்கம், அதிக இனிப்பு நிறைந்த பானங்களை அருந்துவது, ஹார்மோன் மாற்றங்கள், உட்கொள்ளும் ஒரு சில மருந்துகளின் பக்க விளைவுகள், உடற்பயிற்சியின்மை, மரபியல் தன்மை, அதிகமான மன அழுத்தம், தூக்கமின்மை ஆகிய காரணங்களால் ஒரு சிலருக்கு திடீரென்று உடல் எடை மிகவும் அதிகமாகிவிடும். உடல் பருமன், அதாவது அதிகமான உடல் எடை, உயர் இரத்த அழுத்த நோயை கொண்டு வரும். இதயத்தின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு இதய நோய் வரும். உடல் எடை அதிகமானால் நீரிழிவு நோய் வரும். நுரையீரல் பாதிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்படும். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு ஞாபக மறதி நோய் தாக்கும். உடல் எடை அதிகமானால் உடலில் சோர்வு ஏற்படும். எந்த பணியையும் செய்ய முடியாது. மனநலம் பாதிக்கப்பட்டு மனச்சோர்வு ஏற்படும். உடல் எடையை குறைக்கத் தொடங்கிய பலரும் ஒரு சில நாட்களிலேயே உடல் எடை அதிகம் குறைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். அப்படி ஒரு சில நாட்களிலேயே உடல் எடையை குறைப்பது என்பது முடியாது. உடல் எடையை எப்படி ஒரு சில நாட்களிலேயே அதிகரிக்க முடியாதோ அதே போல ஒரு சில நாட்களிலேயே குறைத்தும் விட முடியாது. சீக்கிரமாக உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று பலரும் பல தவறான வழிகளை பின்பற்றுகின்றனர். உடல் எடையை குறைப்பதற்காக தவறான வழிமுறைகளை பின்பற்றுவது, உணவுகள் உண்பதையே தவிர்ப்பது, அதிகமாக சேர்ந்த கொழுப்பை அறுவை சிகிச்சை மூலமாக அகற்றுவது, மருந்து மாத்திரைகள் உட்கொள்வது ஆகியவை கூடாது. இப்படியெல்லாம் செய்தால் உடல் எடையை குறைக்க முடியாது. ஒருவேளை உடல் எடை குறைந்தாலும் ஒரு சில நாட்களிலேயே மீண்டும் அதிகமாகிவிடும். எனவே உடல் எடையை குறைப்பதற்கு முறையான வழிகளை மேற்கொள்ள வேண்டும். உடல் பருமனை குறைக்க தண்ணீர் அதிகம் குடிக்க வேண்டும். எடை குறைய வேண்டும் என்பதற்காக உணவு உண்ணாமல் இருக்கக்கூடாது. அதிலும் மிக முக்கியமாக காலை உணவை ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது. மதிய உணவு புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த உணவாக அமைய வேண்டியது மிகவும் அவசியம். முழு தானியங்கள், பயிறு வகைகள், ஆளி மற்றும் சியா விதைகள், நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், பெர்ரி போன்ற பழங்கள் ஆகியவற்றை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். காரமான மற்றும் மசாலா நிறைந்த உணவுகள், அதிகமான ஆயில் நிறைந்த உணவுகள், நெய் அதிகம் சேர்த்த உணவுகள், ஐஸ்கிரீம் மற்றும் இனிப்புகள், கேக், பிஸ்கட் போன்ற பேக்கரி உணவுகள், முறுக்கு போன்ற நொறுக்கு தீனிகள், வாழைப்பழம், மாம்பழம் போன்ற அதிக கலோரி கொண்ட பழங்கள், முட்டையின் மஞ்சள் கரு, இறைச்சி ஆகிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். இரவு உணவை குறைவாகவே சாப்பிட வேண்டும். இரவு உணவு எளிதில் ஜீரணமாகும் முறையில் இருக்க வேண்டும். இரவு உணவை இரவு ஏழு மணி அளவில் உட்கொள்ள வேண்டும். தினமும் நடைப்பயிற்சி மற்றும் உடற்பயிற்சி செய்து வர வேண்டும். மன அழுத்தம் உண்டாவதை தவிர்க்க வேண்டும். யோகா மற்றும் தியானம் செய்து வரலாம். மதியம் தூங்குவதை தவிர்க்க வேண்டும். இரவு தூக்கம் மிகவும் முக்கியம். இரவில் நன்றாக தூங்க வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் உடல் பருமன் பிரச்சனையை எளிதில் தீர்த்து விடலாம். உடல் எடை தேவையான அளவு குறைந்து உடல் நலமும் மன நலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.